வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயருக்கு லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்றதுதான், லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா, ஸோ நீங்கள் அந்த விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள் வருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தசாபுத்தி பலன்களும், ஸோ உங்களுக்கு வந்து என்ன தசாபுத்தி பலன்கள் வந்து நடக்குதோ ஸோ அதை வச்சு மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். மேஷ ராசி. ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் நாலில் வந்து நீச்சமாறார். ஸோ நீச்சம் போது தாயார் தாயார் சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் மனக்கசப்புகள், மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தாயாரோட நிலை குறித்து கொஞ்சம் நம்ம வந்து கஷ்டப்படுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். சில நேரங்களில் தாயார் பேசுகிற பேச்சால் வந்து நமக்கு ஒரு மன கஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா வந்து அது ஒன்று எட்டாம் அதிபதி நான்காம் அதிபதியோட தொடர்பு வந்து அது நீச்சமாகும் போது மனதில் காயங்களை ஏற்படுத்தும். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதி யான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து ஒன்பதில் இருக்கார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதிலிருந்து அது கேதுடைய சாரத்துலேருந்து மாறி இப்போ வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் சுய சாரத்தில் போகும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் நிறைய குழப்பங்கள், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் சம்பந்தமான விஷயங்கள், தாய்மாமன் உறவுலலாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் உங்களது நான்காம் அதிபதி நான்கில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும்போது தாயார் சம்பந்தமான விஷயங்களை கவனமாக இருக்கணும். தாயார் கொஞ்சம் மனநோயிற மாதிரியான ஏதாவது வார்த்தைகள் சொல்கிறதோ, வண்டி வாகனங்கள் கொஞ்சம் பார்த்து ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஐந்தாம் அதிபதியான சூரியன். ஸோ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ எட்டில் வர, ஸோ எட்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள், குழந்தைகளாக கொஞ்சம் மனக்காயங்கள், மன உளைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து சூரியன் வந்து குருடைய சாரத்தில் வந்து ஒரு மூணு நாள் போகுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள், குரு வந்து உங்களுக்கு ரெண்டு இருக்கும் ஓரளவுக்கு குடும்பம் குடும்பம் சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூன்று நாட்கள் சனியுடைய சாரத்தில் போகும்பொழுது எட்டு பதினொன்று போன்ற விஷயங்கள் நடக்கும்போது திடீர் ராஜ யோகங்களும் விபரீத ராஜயோகங்களும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ அது வந்து ஒரு வியாழன் வெள்ளி சனிலலாம் வந்து அந்த யோகங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ குழந்தைகளால் வந்து நல்ல லாபங்கள் அந்த டைமில் வரும். அதுவரை சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள், கடன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களது எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து நான்கில் இருக்கும்போது வண்டி வாகனம் முதலே சொன்னால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தாயா தாயா தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இது வந்து கொஞ்சம் வக்கரமாக போகும்போது சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் குடும்பத்தாரால் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பிடிவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றில், ஸோ பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது வந்து தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வக்கரம் நிவர்த்தி ஆகிட்டார். ஸோ வக்கரம் நிவர்த்தி ஆனவொன்னு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டில் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு வந்து தே தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து மெடிடேஷன், சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதுவரை பார்த்தது பொது பலன்கள். ஸோ இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும். சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கார். ஸோ ஐந்தாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது திங்கள், செவ்வாய், புதனில் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களால் வந்து கொஞ்சம் பாதிக்கும். வெளி மாநிலங்களில் இருக்கும் சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் அது சனியுடைய சார்ந்த சூரியன் போகும்போது டென்ஷன்ஸ் ஜாஸ்தி இருந்தால் திடீர் விபரீத ராஜ யோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சின்னதாக ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கலாம், வராத காசு வருவதற்கான வாய்ப்புகள், குழந்தைகள் பூர்வீக பூர்வீக சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ஒரு நல்ல விஷயங்கள் தான். மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரங்களோட சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும் போது சந்திரன் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல முயற்சிகள், முயற்சி சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் அந்த தசாபுத்தி அந்த நடக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து நாளில் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல்கள், தாயார் தாயார் சம்மந்தமான விஷயம், தாயாருடைய விஷயங்கள் ஒரு மன உளைச்சல், ஒரு வீடு மனை வண்டி வாங்கினாலும் சின்ன மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டில் இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனையும் சொல்லுவோம். ஸோ நட்சத்திர பரிவர்த்தனை திடீர்னு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள், நல்ல லாபங்கள், மறைமுகமான நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கார், வக்கரமாக இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன பேச்சில் பிடிவாதங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து பேசணும். ஸோ மேஷ லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்த பதினொன்றில் சனி வந்து நல்ல அதிர்ஷ்டங்களும் திடீர் ஒரு ராஜ யோகங்களையும் தர்றதுக்கான வாய்ப்புகளுக்கு மறைமுகமான சின்ன சின்ன செலவுகளும் கொடுக்கும். ஸோ அது வந்து யாருக்கும் தெரியாமல் பண்ணுவீங்கன்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள், பிரயாணங்கள், சிறுதூர பிரயாணங்கள் பண்ணும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைய சகோதர சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மன வருத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து கேது வந்து ஆறில் இருந்து அது சூரியனுடைய சாரத்தில் போகும்போது அது ஆறு எட்டு என்பதை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்குது. வேலையில் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் இதெல்லாம் வந்து புதன் வியாழன் வெள்ளியில் இருக்கும். மற்றபடி வந்து இது வந்து ஆறு எட்டாக வரும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. வேலையில் ஏதாவது ஸ்ட்ரிக்டாவோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள்.
மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபத்தி இருந்தாலும் சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கா. ஸோ ஒன்பதிலிருந்து சுயசாரத்தில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு, அதனால் நல்ல பிரயாணங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்களாக இருந்தால் பிரார்த்தனை அவசியம். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week, பணம். ஸோ எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து அலையிறதே வந்து பணம் தான். ஏன்னா வந்து மேஜராக பார்க்க வர முக்கால்வாசி கிளைண்ட்ஸ் பார்த்துக்கிட்டாலும் சார் எப்போ சார் பணம் ரொம்ப டைட்டாக இருக்குது சார்னு சொல்கிறதும், ஸோ கடன்கள், ஐயோ ஏகப்பட்ட கடன் இருக்குது சார், ஒன்றுமே புரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லல் படுறதையும் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலே பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து ஒரு கடன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து உழல்றதை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கெல்லாமே முக்கிய காரணம் வந்து பணம்ங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ பணம் என்ன பண்ணோம், பணம் எப்படி எப்படிலாம் பண்ணணுங்கிறதுக்கான வழி என்னங்கிறத தான் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன வழினா, என்னை பொறுத்தவரை சைக்காலஜி ஆஃப் இந்த ஒரு புக் ஒன்று படித்தேன், ஓகேங்களா, மணி, சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஒரு புக்கு. ஸோ அந்த இதில் வந்து ஒரு டிப்பு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக ரீதியான ஒரு டிப்பும் கொடுத்துறேங்க. ஃபஸ்ட்டு ரீதியான விஷயங்கள் வந்து சைக்காலஜி ஆஃப் மணியில் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது எப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பணத்தை வந்து ஒரே இடத்துல வைக்காமல் நீங்கள் ஸ்கேட்டர்டாக போனீங்கன்னா நீங்கள் உழைக்காமல் பணம் உங்களை உழைச்சி கொடுக்குங்கிறது ஒரு விஷயத்த சொன்னாங்க. பட் அது என் லைஃப்பில் நான் அப்ளை பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர் என்னை வந்து மீட் பண்ணும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம்தான். ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண ஒரு அக்கௌண்டண்ட்டு. ஸோ அக்கௌண்டண்ட்டாக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண பத்திரிகை வைக்கிறாரு. அவர்கிட்ட கேட்குறேன் நான், என்ன அங்கிள் அவர் கேட்டார், என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், அப்போவே சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணு அவருக்கு, ரெண்டு பொண்ணுக்குமே எயிட் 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 லேக்ஸ் வச்சுருக்கேன், அது இல்லாமல் என்கிட்ட எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நான் சொன்னேன், என்ன அங்கிள் ஒரு அஞ்சு ரூபா வச்சுருப்பீங்களா, அஞ்சு லட்ச ரூபா வச்சுருப்பீங்களான்னு. ஏன்னா அன்றைக்கி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு லட்சன்றது வந்து ஒரு பெரிய காசு. இல்லைப்பா நான் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் வச்சுருக்கேன்னு சொல்லி அப்போவே சொன்னார். அப்போயே எனக்கு ரொம்ப பிரமிப்பு. ஸோ அவர் தான் வந்து எனக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி. ஸோ அவருக்கு அதுக்கப்புறம் வந்து நிறைய லோன்ஸ்லாம் வாங்கி நான் சின்ன சின்னதாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அது வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கிறது வந்து உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃப்யூச்சர் பிளான் பண்ணும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து போட்டால் காசு வரும்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஏன்னா என்றைக்குமே ஒரு வெளி கம்பெனி, ஒரு வெளியில் இருக்க ஒரு கம்பெனி வந்து நமக்கு லாபம் நீட்டி கொடுக்குங்கிறது வந்து ஒரு தப்பான கான்செப்ட்டு. இதில் வந்து கோல்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லேட்டாக கொடுக்கும். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இது நிறைய ஏறிச்சு. பட் ஜென்ரலி பார்க்கும்போது ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லேண்டுங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு லாபம் ஈட்டி கொடுக்கும். அது எப்படி ஈட்டி கொடுக்கும்னா, ஒரு ஒரு லட்சம் போடுறீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா, அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வந்து இன்னொரு முப்பது பர்சன்ட். ஸோ அந்த மாதிரி ஏறிட்டு போகும். பட் இது இமீடியட்டாக நடக்குமானா இமீடியட்டாக நடக்காது. ஒரு டைம், அதாவது எப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் டைமில் வந்து இந்த இந்த பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து நீங்கள் உழைக்காமலே வந்து உங்களுக்கு பணம் வந்து பல கோடிகளாக வர்றதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து லேண்டில் பார்க்கலாம். ஸோ லேண்ட் வச்சுருக்கவங்க மட்டும் இல்லை, உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியும். நீங்கள் வாழ்ந்த ஏரியாலே வந்து ஒரு லேண்ட் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது, இப்போ என்ன ரேட்டு போகுதுன்னும் போது எனக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து மிடில் கிளாஸில் இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்க, பெண் குழந்தைகள் வச்சுருக்கவங்களாம் வந்து என்ன பண்ணலாம்னா சின்னதாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கனாச்சும் ஒரு ஏன்னா சிட்டி லிமிட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி வாங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது பெரிய ஒரு பூம் ஆகும். அது ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு க்ரிப்பாகவும் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். இது வந்து tip number one. So tip number two என்னென்னா, ஆன்மீகத்தில் வந்து பணம் வரணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு. ஸோ கிராம்புங்கிறது வந்து ஒரு மெயினான ஒரு ரோல் ப்ளே பண்ணும். ஸோ அது வந்து பூஜை அறையில் வந்து கிராம்பு வச்சு பூஜை பண்ணுறது வந்து மகாலட்சுமி வந்து அங்கே வந்து ஆவாகனம் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கிராம்பும் ஏலக்காயும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி குடியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் கிராம்பை வந்து வாயில் போட்டுட்டு ஓரமாக ஒதுக்கிட்டு ஒரு முக்கியமான டீலோ ஒரு பொருளாதார சம்பந்தமான விஷயங்களை பேசும்போது அங்கே வந்து அந்த இது வந்து வெற்றிகரமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு பெரும் பணம் தருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கிராம்பு பொடியை சில பேர் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ டெய்லி வந்து அந்த கிராம்பு பொடியை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிராம்புக்கு இருக்குது. அந்த கிராம்பு வந்து சின்னதாக ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக பணம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதையும் வந்து நீங்கள் வந்து முயற்சித்து பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.